மதுரை நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் தனியார் நிறுவனம் சார்பில் ஸ்டுடியோ செவன் அழகு நிலைய திறப்பு விழா இன்று நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக சின்னத்திரை காமெடி நடிகர் கே பி ஒய் பாலா கலந்து கொண்டு அழகு நிலையத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து தனது கையெழுத்தை பதிவு செய்து குத்து விளக்கு ஏற்றி கேக் வெட்டியும் கொண்டாடி மகிழ்ந்தார்.
வந்து லான்ச் பண்ணாங்க. இது லான்ச்சுக்கு என்னை கூப்பிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணன் தான் இந்த ஸ்டுடியோ செவனுடைய ஓனர். நிறைய கடைகள் திறந்திருக்காரு. இன்றைக்கி அண்ணன் சார்பாக நான் மூணாவது ஷாப் திறக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய கடைகள் திறக்கணும், அதை நானே வந்து திறக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
Thank you, thank you Bala.
தேங்க்யூண்ணே, லவ் யூண்ணே.
ஆ அண்ணா, திரைத்துறையில் வந்து இப்போ நீங்கள் ஒரு மிகப்பெரிய இடத்துல வந்துட்டு இருக்கீங்க.
ம் ஓகே.
நீங்கள் லாஸ்ட் டைம் கூட வந்து ராகவா லாரன்ஸ் சார் உங்களுக்கு வந்து ஒரு ஹீரோவாக நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
அப்புறம் ம்
இந்த இந்த அனுபவம் எப்படிண்ணா இருக்கு?
அதாவது எதிர்பார்ப்புக்கு மேலே ஒரு விஷயம்னா அது லாரன்ஸ் அண்ணன் பண்ணது தான். ஸோ சில பேருக்கு நான் வந்து கடைசி வரையும் நன்றியோடு இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு நினைப்பேன். அதில் முக்கியமாக லாரன்ஸ் அண்ணனுக்கு நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருப்பேன். ஏன்னா அவர் இருக்கிற இடத்துக்கும் அவங்க இருக்கிற உயரத்துக்கும் ஸோ இப்படி பண்ணணும்னு நினச்சதே பெரிய விஷயம். So first of all I love you Lawrence Anna. Thank you Lawrence Anna.
ஆனால் நீங்கள் வந்து இப்போ வளரும் வந்து நடிகராக வந்துட்டு இருக்கீங்க.
ம்.
நீங்களே வந்து இப்போ பொதுமக்களுக்கு ஆம்புலன்ஸ் செய்கிறதா இருக்கட்டும், அந்த ஒரு இளைஞருக்கு வந்து பைக் வாங்கி கொடுத்தது, இந்த மாதிரி சமூக சேவைகளை நிறைய ஈடுபட்டு வரீங்க.